சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக மாறிய முக்கிய புள்ளிகள், திடீர் திருப்பம், கதரும் எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளராக யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருக்கிறார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் அதிமுகவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் இருந்தார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டார்கள். அதாவது ஓபிஎஸ் உட்பட இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நீக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களும் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற வகையில் இவர்கள் இருவரும் கைகோற்று எடப்பாடிக்கு எதிரான அனைத்து விதமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒன்று கொடநாடு கொலை வழக்கை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. கொடநாடு கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடியை பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து மனு கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக குரல் எழுப்பவர்களை தற்பொழுது இவர்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான குரல்கள் எடப்பாடிக்கு எதிராக எழுந்திருக்கிறது. அதாவது பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், அதை முறித்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும், இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ம மனக்கசப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இவர்களை வைத்து காயை நகர்த்தி விட்டு இவர்களை நம்ம கட்சியில் இணைத்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவில் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா இருக்கதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய பகடகாயாக பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அவர்களை வந்து பயன்படுத்த இருக்கிறார்களாம். இது தொடர்பாக நம்ம வரக்கூடிய காணொலியை இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் டிடிவி தினகரன் மற்றும் அப்புறமா வந்து நம்முடைய செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடன் கூட்டணியில் வந்து சேரப்போவதாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வ தகவலாக பார்த்தீங்கன்னா அது வெளியாகவில்லை. இதை பற்றி நம்ம இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். ஒருவேளை ஓபிஎஸ் உடன் C V Shanmugam, K P Munusamy அப்படின்ற அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் சாய்ந்து விட்டால் எடப்பாடியுடைய நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.